Jallikattu Jallikattu.
செயற்குழு உறுப்பினர் திரு கே தனச்செல்வம் அவர்கள் சார்பாக கிரைண்டர் வழங்க சிறப்பிக்கின்றார்கள். மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜி பி ராஜா சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர் ரெடியா? மதுரை பொதும்பு காளியம்மன் குழு வீரர் ரெடியா? தம்பி, மதுரை பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள். மேலும் வெற்றி பெறும் மாட்டிட உரிமையாளர்கள் வீரர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பெருமகனார் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே
மேல லைட் வச்சிருக்கேன்.
ஹலோ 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 நடைபெற இருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சிக்கு பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் பெருமகனார் மதுரை மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டு கதாநாயகன் பட்டம் பெற்ற அருமைக்குரிய அண்ணன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் பி மூர்த்தி சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடு கௌரவங்களே, ஆடு கௌரவங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உச்சிமகா காளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி உச்சமகாளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி உச்சமகாளியம்மன் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளைக்கும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு பரிசு தொகையாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பெருமகனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கோவில் பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அல்லால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் உச்சமகாளியம்மன் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி உச்சி மகாளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி உச்சம காளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி உச்சமகாளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாகுடி உச்சி மகாளியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கோவில் பாப்பா குடிதான் எங்க ஊரு. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது இளைஞர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்,
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க புகழைத்து மூரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி உச்சமகாளியம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.